மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்களை லெஃப்ட் ரைட்டுன்னு போட்டு பொளந்து கட்டியிருக்காரு. அது எதனால் அப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா டிஎம்கே பார்த்து ஒரு கொஸ்டினை முதல் முறையாக ரைஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன கொஸ்டின், எதுக்காக ரைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள். ஸோ அந்த ஒரு பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஒரு ஃபங்க்ஷன் இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா எதுக்காகனா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லும் விதமாக இந்த ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனை பார்க்குறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியே தெரியாது, ஒரு கல்ச்சர் ப்ரோக்ராம் மாதிரி இருக்குது. ஏன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்ட்டு ஆடலும் பாடலும்னு ஏகப்பட்ட விஷயங்களை அந்த ஒரு அந்த ஒரு நிகழ்ச்சியில் இறக்கியிருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து கமல் சாரும் வந்திருக்காரு, நிறைய பேசியிருக்காரு. ஸோ இந்த ஒரு மேடையில் பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காரு டிஎம்கே பார்த்து. என்ன கொஸ்டின்னா, இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அதன் பிறகு வந்து சுதந்திர தினத்துக்கு முன்னாடி நாள் இரவு பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் அவங்களை அடித்து பயங்கரமாக துன்புறுத்தி அவங்கள வந்து கைது பண்ணி ஒரு வேன் மூலமாக ஏற்றிட்டு வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியானது தற்போது பயங்கரமாக வைரலாகி பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் இவர் அந்த நிகழ்ச்சியில பேசும்போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே கடந்த பத்து வருடங்களுக்கு மேலேயே பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு வந்து அரசு வேலை கொடுக்கல? உடனடியாக நீங்க தனியார் மயமாக்குற இந்த ஒரு திட்டத்தை தயவு செஞ்சு கைவிட்டுருங்க, உடனடியாக நீங்க இவங்க எல்லாருக்கும் வந்து அரசு வேலை கொடுங்க, ஏன் கொடுக்கல எவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு அந்த ஒரு நிகழ்ச்சியில. அது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த ஒரு பிரச்சனைக்காக நேரில் போய் சந்திச்சு பேசியிருக்காரு. ஸோ அப்பொழுது பார்த்தீங்கன்னா நெறியாளர்கள் சில கேள்விகள் எழுப்பிய போது அந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு தான் அங்கிருந்து வந்திருக்காரு. முக்கியமாக அவர் வந்து அந்த ஒரு இடத்துல சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் கட்டாயம் அரசு வேலை கொடுக்கப்படணும், அவங்களோட டிபார்ட்மெண்ட்டை எக்காந்து கொண்டு தனியாருக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையாகட்டும் சில துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சில டிபார்ட்மெண்ட்டுகளை தனியார் மயமாக்கி இருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த தூய்மை பணியும் வந்து தனியார் மயமாக்கிட்டா கடைசியில் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த தனியார் மயமாக்கும் திட்டத்தை கைவிட்டுடுங்க அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில் அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்போ இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் திருமாவளவன் அவர்களை விமர்சிச்சு கடுமையாக விமர்சிச்சு பேசியிருக்காரு. ஆக்சுவலி இங்கே நடந்த விஷயமா அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. பட் ஆனால் அவர் பேசுனது என்னன்னா, இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்களுக்கு அறுபத்தி மூணாவது பிறந்த நாள், அதை வந்து ஒரு கல்ச்சர் ப்ரோக்ராமாக நீங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அங்கே என்னன்னா தூய்மை பணியாளர்களை கடுமையாக தாக்கி கடுமையாக இது பண்ணியிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து நீங்க இந்த மாதிரி அடிமட்டம் இருக்கக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு நீங்க வந்து ஆதரவா இந்த கட்சியை ஆரம்பிச்சு நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பழங்குடி மக்கள் இருக்காங்க, ஏக ஏகப்பட்ட அடிமட்டத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க ஏன் குரல் கொடுக்கல? நீங்க அவங்களுக்கு குரல் கொடுக்கறத விட்டு போட்டு உங்களுடைய அறுபத்தி மூணாவது பிறந்த நாளை நீங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டு நீங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது பத்தாவதுக்கு வேற உங்களுக்கு இன்னைக்கு வந்து தமிழர்களின் எழுச்சி நாளா வேற அதை கொண்டாடுறாங்க. அந்த ஒரு தலைப்புல தான் நான் உங்களுடைய நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தமிழர்களுடைய எழுச்சி நாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப அம்பேத்கர்ல என்ன ஆகுறது? அம்பேத்கர் கூட விடுங்க, தமிழ்நாட்டுல எத்தனை பெரிய ஆளுங்க இருக்காங்க, எத்தனை தலைவர்கள் இருக்காங்க, தமிழுக்காக போராடி எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து அவங்களோட பிறந்த நாளையெல்லாம் முன்னிட்டு ஆஹ் இந்த இந்த பிறந்த நாள் அன்னைக்கு இவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு தமிழர் எழுச்சி நாள் அப்படின்னு யாருமே அறிவிக்கல. ஆனா நீங்க என்னடானா உங்களுடைய பர்த்டேவை நீங்க வந்து தமிழருடைய எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கீங்க. இது எந்த ஒரு வகையில நியாயம் அப்படின்ட்டு தொல் திருமாவளவன் அவர்களை சாட்டை துரைமுருகன் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கியிருக்காரு. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்குது. மக்களே, சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கருத்தாகட்டும், தொல் திருமாவளவன் அவர்கள் செஞ்ச செயலாகட்டும், இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்தது மூன்றாவது ஒரு விஷயம் இருக்கு. இந்த விஷயம் என்னன்னா, தளபதி விஜய் அவர்கள் இருக்கார் இல்லையா, தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் கூலி திரைப்படத்துக்கு போய் பயங்கரமான நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமான வீடியோக்கள் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அங்க வரக்கூடிய நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாருமே வந்து விஜய் ரசிகர்களா இருக்கிறத ஒண்ணு, அதை தாண்டி யாரோ ஒருத்தங்க சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு எதிராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து இவங்க விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து தேட்டர்ல போய் இந்த மாதிரி ரிவ்யூ நெகட்டிவ் ரிவ்யூ கொடுங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான சம்பவம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரபலங்கள் நிறைய பிரபலங்கள் என்ன சொல்றாங்கன்னா, தளபதி ரசிகர்கள் இந்த கூலி திரைப்படத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. தற்போது வரைக்கும் அவங்கள வந்து தளபதி விஜய் அவர்கள் ஒரு டைம் கூட கண்டிச்சு எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடலையாமா. ஏப்பா இப்படி எல்லாம் பண்றீங்க, இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, படம் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா அதை ஏன் நல்லா இல்லை, என்ன மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிறத தெளிவா சொல்லுங்க. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இப்படி வந்து கடுமையா அந்த படத்தை வந்து விமர்சிக்காதீங்க, லோகேஷை பத்தி இப்படி தவறா பேசாதீங்க, தலைவரை பத்தி தலைவர் இப்படி தலைவரை பத்தி தப்பா பேசாதீங்க. படத்துல நடி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, எல்லாருமே எஃபர்ட் எஃபர்ட் போட்டு நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு எஃபர்ட்டை மதிச்சு அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுங்க, இப்படிலாம் பேசாதீங்க, இதெல்லாம் வந்து தவறு அப்படின்ட்டு தளபதி விஜய் அவர்கள் சைடுல இருந்து தற்போது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் வெளியே வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூட இதை பத்தி எந்த ஒரு விஷயமும் சொல்லவே த தற்போது வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் வாயவே திறக்கல. ஸோ இந்த ஒரு பிரச்சனையானது பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாக்கள் பயங்கரமாக பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்குது. மக்களே, இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.